Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஆன்மீக பரிகாரம் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த ஆன்மீக பரிகாரம் எதை பற்றியதுங்கிறத வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இன்றைக்கி ஒரு சாதாரண நாள் கிடையாது, மிக மிக அற்புதமான நாள். இன்றைக்கி அப்படி என்ன அற்புதமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இன்றைக்கி நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தியானது கொண்டாடப்படுது. இந்த வருடம் விநாயகர் சதுர்த்தி இன்னைக்கு தாங்க வந்திருக்கு. விநாயகர் சதுர்த்தி அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்களா? விநாயகர் பிறந்த நாளை தான் விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடப்படுது. விநாயகர் வந்து ஆவணி மாதத்தில் வளர்பிறையில சதுர்த்தியில் பிறந்தார். இன்னைக்கு ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தி, அதனால் இன்னைக்கு அவர் பிறந்த தினமாக கொண்டாடப்படுது. நம்மளுடைய இந்துக்களுடைய பண்டிகையில் மிக முக்கியமான பண்டிகையில் இந்த பண்டிகையும் ஒன்று. ஸோ இந்த பண்டிகை ஒரு சாதாரண பண்டிகை கிடையாது. இது ஒரு 10 நாள் கொண்டாடப்படக்கூடிய பெரும் பண்டிகை. ஸோ இந்த விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தியில் என்னவெல்லாம் செய்யணும், எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதையெல்லாம் சொல்ல போகிறேன். அதனால் இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தியில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாதுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இன்னைக்கு ஆகஸ்டுடைய 27ஆம் நாள் புதன்கிழமை, ஆவணியுடைய 5வது மாதமான இந்த தமிழ் மாதத்தில் 11வது நாளில் ஆவணி சதுர்த்தியானது வளர்பிறையில் வந்திருக்கு. ஸோ இந்த நாளில் விநாயகர் சதுர்த்தி இன்னைக்கு வந்து இருக்குது. இந்த விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகருக்கு என்னெல்லாம் செய்யணுங்கிற வழிபாட்டு முறைகளை நிறைய நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. ஸோ அந்த வீடியோவில் சொன்னதுக்கேற்ப இன்று விநாயகரை நிறைய வழிபாடு செய்யுங்க, பரிகாரமும் செய்யுங்க. இதில் விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறது சாதாரண நாள் மாதிரி உங்களுக்கு கிடையாது. நாம் ஸ்பெஷலாக இன்றைக்கி சில விஷயங்களை நாம் ஃபாலோ பண்ணோம். அதனால் இன்றைக்கி என்னெல்லாம் விஷயம் செய்யணும், எதெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறத சொல்ல போகிறேன். அதை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். விநாயகர் சதுர்த்தி விழா தமிழகம், கர்நாடகா, ஆந்திரம், தெலுங்கானா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். பல இடங்களில் பந்தல் அமைத்து விநாயகர் பலவிதமான சிலைகள் நிறுவி பூஜை செய்து இன்று வழிபாடு செய்யப்படும். பிறகு 10 நாட்கள் உற்சவம் முடிந்து இந்த விநாயகர் சிலையை ஊர்வலமாக கொண்டு சென்று கடல் அல்லது நீர்நிலைகளில் கரைக்கப்படும். இதனால் நம்மளுடைய வினைகள் துன்பங்கள் அனைத்தும் கரைந்து ஓடிவிடும் என்பது ஒரு ஐதீகம். முக்கால் அடி துவங்கி பல அடி உயர வரையில் விநாயகர் சிலைகள் அங்கங்கு நிறுவி பக்தர்கள் பூஜை இன்று செய்வாங்க. விநாயகர் மீதான பக்தியை வெளிக்காட்டும் விதமாக சாதாரண மக்களும் தங்களுடைய வீடுகளில் பல விதங்களில் அலங்கரித்து விதவிதமான விநாயகர் சிலைகளை வாங்கி வழிபடுவது உண்டு. வெள்ளை நிற விநாயகர் வாங்கி வழிபடுவது அதிர்ஷ்ட தரும் என வாஸ்து சாஸ்திரம் சொல்கிறது. அதனால் இன்னைக்கு வெள்ளை நிற விநாயகர் வாங்கி வழிபாடு செய்யுங்க.
அதே போல் கிருஷ்ண ஜெயந்தி முடிந்த கையோடு நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி இன்று கொண்டாட்டமாக இருக்கும். இன்றிலிருந்து 10 நாள் உற்சவங்கள் கொண்டாட்டம் பண்டிகை என்று இருக்கும். இந்த ஆண்டு ஆகஸ்ட் 27ஆம் தேதி வந்து இன்னைக்கு துவங்கி ஆகஸ்ட் மாதம் முடிந்து செப்டம்பர் வரைக்குமே விநாயகர் சதுர்த்தி விழாங்கிறது நடக்கும். இது வந்து கணேச உற்சவம் என்று அழைக்கப்படும். விநாயகரை வீட்டுக்கு வரவேற்று வழிபாடு செய்வதற்கு நாம் இன்னைக்கெல்லாம் சூப்பராக வந்து ரெடியாயிருப்போம். பல்வேறு வண்ண விளக்குகள், அலங்கார பொருட்கள், பல வண்ணங்களில் விநாயகர் சிலைகள், மாவிலை தோரணங்கள் இதெல்லாம் தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அப்படியே சூப்பராக வந்து ரெடியாகி களை கட்டு இருக்கும். என்னதான் கோவில்கள்லையும் பொது இடங்கள்லையும் விநாயகர் சிலை நிறுவப்பட்டு பூஜைகள் நடத்தப்பட்டாலும் உங்களுடைய வீடுகளை இன்றைய விநாயகர் சிலைகளை வாங்கி வைத்து வழிபடுவது தான் ரொம்ப சிறப்பு. அப்படி விநாயகர் சிலையை வீட்டில் வைத்து வழிபடுபவர்கள் இன்று என்ன விஷயெல்லாம் செய்ய வேண்டும், என்னவெல்லாம் செய்யக்கூடாது என்பதை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை இந்த வீடியோவில் வந்து நன்கு கவனித்து கொண்டு அதை இன்னைக்கு ஃபாலோ பண்ணுங்க. சரி வாங்க, இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி என்று என்னெல்லாம் செய்யணுங்கிறதையும் செய்யக்கூடாதுங்கிறதையும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விநாயகர் சதுர்த்தி என்று செய்ய வேண்டிய அந்த விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இன்றைக்கி என்ன விஷயங்கள்லாம் வந்து செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எந்த விஷயங்கள் செய்யக்கூடாதுங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ எந்த விஷயங்கள் வந்து செய்யக்கூடாதுங்கிறத நெக்ஸ்ட்டு வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது வீடுகளில் விநாயகர் சிலைகள் வைத்து வழிபடுபவர்களில் சிலர் கடைகளில் வாங்கி வந்த சிலைகளை வைத்தும், இன்னும் சிலர் நீங்களே செய்து வைத்து விநாயகர் சிலைகளை வைத்து வழிபடுவீங்க. ஆனால் எந்த சிலையை வைத்து இன்று வழிபட்டாலும் இந்த தினம் விநாயகருக்கு கண்டிப்பாக தலையில் வந்து கிரீடம் குடை வைக்க வேண்டும். தலையில் கிரீடமோ குடையோ இல்லாமல் விநாயகர் விக்கிரமானது முழுமை பெறாது. இவ்வாறு கிரீடம் வைத்து வழிபடுவதால் அதிர்ஷ்டமும் நன்மைகளும் வந்து சேரும். அதனால் இன்னைக்கு விநாயகர் சிலை வாங்குறவங்களும் சரி செய்கிறவங்களும் சரி கிரீடம் கூட கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதை மறந்துடாதீங்க. ரெண்டாவது, கடையில் வாங்கிய விநாயகர் சிலையாக இருந்தாலும் சரி, வீட்டில் செய்த விநாயகர் சிலையாக இருந்தாலும் சரி, விநாயகர் அமர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய சிலையை பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்யணும். விநாயகர் ஓடுற மாதிரி, நடக்கிற மாதிரி, நிற்கிற மாதிரி இந்த மாதிரி வாங்கக்கூடாது. விநாயகர் அமர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய சிலையை பிரதிஷ்டை செய்து இன்னைக்கு வழிபாடு செய்யணும். அப்புறம் கண்டிப்பாக விநாயகருக்கு இருக்க வேண்டிய சில முக்கியமானது நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. விநாயகர் சிலையோடு விநாயகருடைய வாகனமாக இருக்கக்கூடிய மூசிகமும் அவருக்கு மிகவும் விருப்பமான மோதகமும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். இது ரெண்டும் சின்னதாக விநாயகர் சிலைக்கு பக்கத்தில் இருக்க மாதிரி வாங்குங்க. இதனால் வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி நிறைந்திருக்கும். அதனால தான் சொல்கிறேன். அப்புறம் இன்று விநாயகர் சிலைக்கு சிவப்பு நிற ஆடை அணிவித்து வீட்டுக்கு வர வைக்க வேண்டும். வீட்டுக்கு வர வைக்கும் போது அந்த மாதிரி வரவேற்றுட்டு அதுக்கப்புறம் விநாயகருக்கு நீங்கள் என்னெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் பண்ணுங்க. அதனால் வீட்டுக்குள்ளே கொண்டு வர வரைக்கும் சிவப்பு நிற ஆடை அணிவித்து கொண்டு வாங்க.
அதுக்கப்புறம் விநாயகர் சிலையை வந்து வீட்டில் வந்து கிழக்கு, மேற்கு அல்லது வடகிழக்கு திசைகளில் மட்டும்தான் வைக்க வேண்டும். வேறு திசைகளில் வைத்து வழிபாடு செய்யக்கூடாது. அப்புறம் பலவிதமான பாடல்கள் பாடி மணி ஓசை எழுப்ப உற்சாகமாக திருவிழா கொண்டாட்டத்தோடு விநாயகரை நம்மளுடைய வீட்டுக்கு வரவேற்கணும். அதை விட்டுட்டு அமைதியாக விநாயகரை வரவேற்கிறது ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இன்று விநாயகர் சிலையை நீங்கள் ஸ்தாபனம் செய்துட்டிங்கன்னா இன்றிலிருந்து 1, 3, 5, 7, 10, 11 என்ற எண்ணிக்கையிலான நாட்கள் அடிப்படையில் வைத்து வழிபாடு செய்து நீர்நிலைகளில் கொண்டு சென்று கரைக்க வேண்டும். ஸோ ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வைத்து வழிபாடு செய்யணும். இதெல்லாம் இன்றிலிருந்து விநாயகர் சதுர்த்தியில் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நெக்ஸ்ட்டு இன்று விநாயகர் சதுர்த்தியில் செய்யக்கூடாத விஷயங்கள் இருக்குது. ஸோ என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத சொல்கிறேன். என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதையும் இன்றையிலிருந்து செய்யாமல் இருங்க. வீட்டில் இன்று விநாயகரை ஸ்தாபனம் செய்யக்கூடிய போது விநாயகருடைய துதிக்கை வந்து வலதுபுறம் திரும்பியவாறு இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்கிறத வைக்கக்கூடாது. அது வீட்டில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால் விநாயகருடைய துதிக்கை இடது பக்கம் திரும்பி இருக்கும்படி பார்த்து அதை வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க. இதனால் வெற்றி மற்றும் நன்மைகள் பெற முடியும். அப்புறம் விநாயகர் சிலை வீட்டில் இருக்கக்கூடிய இந்த நாட்களில் அவரை கவனிக்காமல் விட்டுவிடக்கூடாது. தினமும் ஏதாவது நெய்வேத்தியம் வைத்து அவரை வழிபாடு செய்துட்டு தான் அதுக்கப்புறம் நாம் சாப்பிட்ணும். இதுவும் இன்றையிலிருந்து கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்க. அப்புறம் இதை மட்டும் இன்னைக்கு கண்டிப்பாக செய்யக்கூடாது. விநாயகர் சிலையை இன்னைக்கு தனியாக வைக்கக்கூடாது. வீட்டில் எத்தனை விநாயகர் சிலை வேண்டுமானாலும் அதோடு லட்சுமி தேவியின் சிலை அல்லது சிவன், பார்வதி, முருகன் யாருடைய சிலையாவது சேர்த்து தான் வைக்க வேண்டும். அப்புறம் கற்பூர ஆராத்தி காட்டி பூஜை செய்யாமல் விநாயகர் சிலையை எடுத்து சென்று ஒருபோதும் கரைக்கக்கூடாது. அது பெரிய மகா பாவம். அப்புறம் வீட்டில் விநாயகரை ஸ்தாபனம் செய்த பிறகு வெங்காயம், பூண்டு உள்ளிட்ட இந்த மாதிரியான உணவுகளை உட்கொள்ளக்கூடாது. இது வந்து ஒரு ஆபத்தை ஏற்படுத்தும். வெறும் சாத்விக உணவுகளை சமைத்து விநாயகருக்கும் படைக்கணும், நீங்களும் சாப்பிட்ணும். இதெல்லாம் இன்றிலிருந்து செய்யக்கூடாத விஷயங்கள் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ இன்றிலிருந்து என்ன செய்யக்கூடாது, என்ன செய்யணும் அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கோ. அதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு ஐடியா கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் சொல்லுங்கிறது அவசியம் இல்லை. இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. வாட்ஸ்அப்பு இல்லைனா ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தியில் என்னெல்லாம் விஷயம் செய்யணும், எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நம்ம சேனலில் நிறைய அப்டேட்டான வீடியோ போடப்படும். அதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்து விநாயகர் சதுர்த்தி பற்றி நிறைய அப்டேட்டான தாள்கள் எல்லாமே ஷேர் பண்ணுவேன், அதையெல்லாமே தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி ஸ்டேட்யூனாக வெயிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு ஆன்மீக தாள்களோடு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.